அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Trending Tamil Gobi. பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களா நீங்கள், இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலியில் யாராவது பன்னிரெண்டாவது படிச்சுட்டு இருக்காங்களா? தயவு செய்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுவதுமாக நீங்கள் கேளுங்க. என்ன மேட்ருனா, பன்னெண்டாவதுல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி சிலபஸ், அதாவது ஸ்டேட் போர்டு, அப்புறம் வந்து சிபிஎஸ்சி. இந்த ரெண்டு டைப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க டுவெல்த்து. இவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கனவு என்னென்னா, நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு டாக்டர் ஆகணும், நம்ம ஒரு இன்ஜினியரிங் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கனவுகளோடு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவதுல படிச்சுட்டு இருக்காங்க. சில பேருக்கு என்னென்னா, நம்ம பாஸ் பண்ணாவே போதும், ஏதோ நமக்கு வந்து அடுத்த லைஃப்பை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் பன்னெண்டாவது படிக்கும் போதே அடுத்து நம்ம இப்படியெல்லாம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருப்பாங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, பன்னெண்டாவது படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் எல்லாருடைய கனவும் என்னென்னா, நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், நல்லா படிக்கணும், நல்லா வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். அதுக்கு இந்த வீடியோ நீங்கள் தயவு செய்து பார்க்க சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய கவர்மெண்ட்லேருந்து நிறையா ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. அது இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய யங் ஜென்ரேஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டுவெல்த்து மாணவர்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும். இங்கே பன்னெண்டாவது முடித்தோடங்க மொதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் நீட் எழுதுவாங்க, சில பேர் எழுத மாட்டாங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க. நீட்டுக்காக பல வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோற்று போய் தோற்று போய் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி மறுபடியும் மறுபடியும் அந்த நீட்டு எக்ஸாமை எழுதி எழுதிக்கிட்டே பல பேர் வந்து கோச்சிங் கிளாஸுக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக பன்னெண்டாவது படிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுதுகிறவங்க ஏராளம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் பாஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து டாக்டர் ஆக முடியும். ஏன்னா அப்போ தான் நமக்கு மார்க் கிடைக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அது வந்து நம்மளுடைய ரெண்டு டைப்பாக வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீட்டில் பாஸ் பண்ணாதான் நம்ம டாக்டர் டாக்டர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள நிலைமை இதுதான், இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை இதுதான். இது ஒன்று. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்ஜினியரிங். அதாவது வந்து இன்ஜினியரிங்கில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஒன்று வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜேஇ எக்ஸாம் எழுதுவாங்க. ஜேஇ எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு என்னென்ன எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐஐடி, அப்புறம் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய என்ஐடி, அதுக்கப்புறம் இதே போல் பாம்பேயில் ஐஐடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட அந்த பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம போகணும்னா கண்டிப்பாக ஜேஇங்கிற ஒரு எக்ஸாம் எழுதணும். அந்த ஜேஇ எக்ஸாம் எழுதுனா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கெல்லாம் போக முடியும். இது ரெண்டாவது விஷயம். இந்த ரெண்டையும் விட்டு அடுத்து என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாவதாக நான் இன்ஜினியரிங் படிக்கணும், ஆனால் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு லெவலில் பல பெரிய பெரிய காலேஜெல்லாம் இருக்குது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நம்ம இன்ஜினியரிங் படிக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் கட் ஆஃப் இன்க்ரீஸாக இருக்கணும். கட் ஆஃப் இன்க்ரீஸாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், மார்க் டுவெல்த்தில் எடுக்கணும். மார்க் டுவெல்த்தில் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கட் ஆஃப்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதில் வந்து நம்ம கட் ஆஃப் பார்ப்பாங்கன்னு கூட நம்மளுடைய டுவெல்த்து மாணவர்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. என்ன மேட்ருனா, நம்மளுடைய ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்லேருந்து தான் நமக்கு கட் ஆஃப் பார்ப்பாங்க. அப்போ இந்த மூணு சப்ஜெக்ட்லேயும் நம்ம ரொம்ப தீவிரமாக படிக்கணும். தீவிரமாக படித்தாதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல லெவலில் நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய காலேஜில் நம்ம போய் இன்ஜினியரிங் ஈஸியாக படிக்க முடியும். அப்போ ஈஸியாக படிக்க முடியும்னா நம்மளுடைய கட் ஆஃப் விகிதங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி எழுபது எபோக்கு மேலே எடுக்க பார்க்கணும். இல்லைங்க எனக்கு படிக்கவே வராது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட இப்போ முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் எக்ஸாம் வரல. உங்களுக்கு உண்மையாக சொல்ல போனோம்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதே போல் நம்மளுடைய எஸ்எஸ்எல்சி நம்மளுடைய ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து எக்ஸாம் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு நல்ல முயற்சியில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் நல்ல காலேஜில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை எனக்கிட்ட பணம் இருக்குது, நம்ம வந்து பணத்தை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா மேனேஜ்மெண்ட்டில் நம்ம போய் சேரலாம். அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது காலேஜுகளுக்கு மேலே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்குது. அதிலலாம் நம்ம போகணுன்னா மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பணம் வேணும். பணம் இருந்தால் அதுக்கு எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் போகலாம். இல்லை பணம் இல்லை எனக்கு வந்து படிப்பு தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்பு இருந்துச்சுன்னா தானாக நீங்கள் இந்த இடத்துக்கு போகலாம். அப்போ படிக்கணும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருமே டுவெல்த்தில் நானூறு மார்க்குக்கு எபோவ் எடுக்க பார்க்கணும். நானூற்றம்பதுக்கு மேலே ஐநூறை எய்ம் பண்ணுங்கள், ஐநூறுக்கு மேலே எடுக்கணும்னு. அதில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இது ரொம்ப முக்கியம். இது மூணுலேயும் நல்ல மார்க் எடுத்தால் தான் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் நல்ல பெரிய பெரிய காலேஜ் பிஎஸ்டி, எஸ்எஸ்என் அது போன்ற பெரிய காலேஜுக்கெல்லாம் போக முடியும். சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணாவது டைப். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் போகிறதுலே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்டேட் போர்டு நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவர்களுக்கும், அதாவது ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படித்த மாணவர்களுக்கு முழுவதுமாக ஃப்ரீ. அவன் வந்து இன்ஜினியரிங்னு ஒன்று அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்தா ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் அவன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படித்து, அந்த பொண்ணோ பையனோ கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படித்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்ஜினியரிங் படிக்க போகிறாங்கன்னா, பிஇ பிடெக் படிக்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே நாலு வருஷமும் இலவசம். இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. அதுக்கு பேர் தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. இந்த ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். இது ஒரு விஷயம். சரிங்க, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டும் வரல, ஜேஇயும் வரல, அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒழுங்கான கட் ஆஃப் எடுத்தால் தான் அதுக்குள்ளே போக முடியும். அப்போ அதுவும் எனக்கு வரல. வேறு என்ன வழி இருக்குது? எனக்கு வேறு மாதிரி ஒரு கனவு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திரா சாஸ்திரான்னு போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு விஐடி. ஏன்னா எங்கள் ஊர் தஞ்சாவூர்னால நான் வந்து சாஸ்திராவில் ஆரம்பிக்கிறேன். என்ன மேட்டர்னா ஃபஸ்ட்டு விஐடி, நம்மளுடைய வேலூரில் இருக்கக்கூடிய விஐடிக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. இந்த விஐடிக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட் உங்களுக்கு தேவை. அங்கே எக்ஸாம் வைப்பாங்க. அந்த விஐடிஇன்னு சொல்லுவாங்க. விஐடின்னு ஒரு அங்கே ஒரு அங்கே ஒரு எக்ஸாமினேஷனே நடக்கும். அந்த விஐடிக்கு போகிறதுனா, அந்த வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்குள்ளே நீங்கள் போகிறதுனா அதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இன்ன வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்குது. அதை நீங்கள் நிறைய பேர் அப்ளை பண்ண பாருங்கள். அதே போல் விஐடி நம்மளுடைய சென்னையிலேயும் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு விஐடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலூரில் ஒன்று இருக்குது. விஐடி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி, நம்மளுடைய சென்னையிலேயே பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன்லேயே முக்கியமான இன்ஸ்டியூஷன். எஸ்ஆர்எம்ல படிக்கணும் படிக்கணும்னு நிறைய பேர் கேட்பான். அதே போல் எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்குது, எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இருக்குது. எஸ்ஆர்எம்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காட்டாங்குளத்தூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கேம்பஸ் இருக்குது. எஸ்ஆர்எம்ல படிக்கிறதே ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரி அங்கே படிக்கணுன்ட்டு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதே போல் எஸ்ஆர்எம்மை தாண்டினோம்னா அதுக்கப்புறம் வந்து இந்த அமிர்தா வித்யாலயம், அதுக்கப்புறம் வந்து சாஸ்திரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த மாதிரி அந்த மெயினாக அந்த கலசலிங்கம் இது போன்ற பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்க போகணுன்னு ஆசைப்பட்டா அதுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையிலையும் போகலாம். சில யூனிவர்சிட்டிஸில் உங்களுக்கு எக்ஸாம் வச்சு தான் உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும், சரியா? இப்போ உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அப்படி இல்லைங்க நான் ஆர்ட்ஸே படிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸில் சிம்பிளாக போகலாம், அதுக்கும் கவுன்சிலிங் நடக்கும். ஆர்ட்ஸு போய் படிக்கலாம், நர்சிங் போய் படிக்கலாம், அக்ரிகல்ச்சரில் அக்ரிகல்ச்சர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி கூட போய் படிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து நல்ல முறை இருக்குது. ஆனால் எல்லாமே உங்களுடைய டுவெல்த்து மார்க்கில் தான் இருக்குது. அப்போ உங்களுடைய டுவெல்த்து மார்க்கை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம பணம், நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மாட்ட, அப்பாப்பா ப்ளீஸ்ப்பா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணம் வேணும்ப்பா, அஞ்சு லட்சம் வேணும்ப்பா, பத்து லட்சம் வேணும்ப்பா, எனக்கு டொனேஷன் கேட்குறாங்கப்பா, என்ன பண்ணுறேனே தெரிலப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, நம்ம ஃபேமிலியில் நம்ம இப்படியெல்லாம் படிக்க முடியுமாப்பா, அப்படி இப்படிங்கிற கஷ்டமே தேவையில்லை. இன்னொன்று உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவராக இருந்தீங்கன்னா, ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவராக இருந்தீங்கன்னா படித்தா மட்டுமே போதும். நீங்கள் நல்லா படித்தாவே இன்ஜினியரிங்கில் பெரிய காலேஜில் பணமே ஒத்த ரூபா காசு இல்லாமல் நாலு வருஷம் இன்ஜினியரிங் நீங்கள் படிக்க முடியும். அதே போல் நீட்டு, அதாவது நீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போயே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. நீட் எக்ஸாம் எழுதி நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீட்டில் பாஸ் ஆனீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் சீட்டில் உங்களுக்கு நாலு வருஷம் இல்லை, மொத்தமாக அஞ்சு வருஷமாக மெடிக்கலு, அஞ்சு வருஷமே உங்களுக்கு ஃப்ரீ. அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து வேறு சம்மந்தமாக மேனேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு கேட்குறாங்க, என்ன பண்ணுறேனே தெரில, அடுத்து எப்படி கெரியரை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் பன்னெண்டாவது முடிச்சுட்டு எப்படி தாங்க போகிறது அப்படின்னே தெரியாமல் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைனா கூட நம்மளுடைய நம்பர் கூட இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் பண்ணுறதுக்கு தயார். போன வருஷமே நம்மளுடைய கதையை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். தயவு செய்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் டுவெல்த்து முடித்ததுக்கப்புறம் பெரிய ஒரு கனவோட நிறைய பேர் தெரிஞ்சிட்ருக்கீங்க.
படிக்காத மாணவர்களையும் படிக்க வைக்கணும், நல்ல நோக்கத்தோடு அவங்களுடைய லைஃப்பை வந்து அடுத்து க்ரோத்தில் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நான் இந்த வருஷம் இதை வந்து உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கேன். தயவு செய்து நீங்கள் இதை நிறைய பேருக்கு, எனக்கு நீங்கள் பண்ணக்கூடிய நல்ல விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணால் மட்டும் போதும், எனக்கு வேறு எதுவுமே தேவையில்ல. நல்லா சொல்கிறத கேட்டுங்க. நீட்டுக்கு நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் ஆகலாம். அதே போல் ஜேஇ எக்ஸாம், ஜேஇ எக்ஸாமில் நம்ம வந்து பாஸ் ஆனால் மட்டும்தான் ஐஐடி மாதிரியான பெரிய இன்ஸ்டிடியூஷனில் போய் நம்ம இன்ஜினியரிங் படிக்க முடியும். ஐஐடி, அதுக்கப்புறம் என்ஐடி, அதே போல் ஐஐடியா மாதிரி நிறையா இருக்குது. பாம்பேயில் இருக்குது, இந்த மாதிரி நம்மளுடைய இந்தியா முழுக்க ஏகப்பட்ட ஐஐடிஸ் இருக்குது. இருந்தாலும் சென்னையில் இருக்கக்கூடிய ஐஐடி தான் மிகப்பெரிய லெவலில் பேசப்படக்கூடிய ஒரு ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனாக இருக்குது. அதனால் அதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரணும்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் கட் ஆஃப் இருக்கணும். கட் ஆஃப் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் கட் ஆஃப் இருக்கணும்னா படிக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு மார்க்கு எய்ம் பண்ணுங்கள், ஐநூறுக்கு மேலே எய்ம் பண்ணுங்கள். ஐநூறு முடியலைன்னா நானூற்றம்பது. நம்மளுடைய கனவு ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஸ்டேட் போர்டில் படிங்க, நீங்கள் சிபிஎஸ்சியில் படிங்க, எங்கே வேணால் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட நீங்கள் கஷ்டப்பட்டு படிங்க, மார்க் எடுங்க, அதுதான் முக்கியமானது. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமே காலேஜ் வாங்க, காலேஜ் வாங்க, காலேஜ் வாங்கன்னு உங்களுக்கு ஆயிரம் ஃபோன் அடிப்பாங்க. எந்த ஃபோனையும் அட்டன் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ, உங்களுடைய ஆசை என்னவோ அதை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வைங்க. எனக்கு இதுதான் வேணும், நான் இப்படி தான் படிக்க போகிறேன், இதான் என் லைஃப்னு பாருங்கள். தனியாக வேறு ஏதாவது யூனிவர்சிட்டிஸில் போய் கூட படித்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை நிரந்தரமாக சூப்பராக இருக்கும். இது ஒரு எக்ஸ்பிளனேஷனான ஒரு வீடியோ. இது போல் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் இனிமேல் வரப்போகுது. நீங்கள் பார்த்து மயில தான் போகிறீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி.